என்ன தட்டு காலி ஆயிடுச்சா? மறுபடியும் வாங்கிக்கலாம். யாருக்கு காலியாச்சு? சக்கரை காலியாச்சா, வடை காலியாச்சா? அதாவது
ரெண்டுமே காலியாச்சுங்க.
நல்ல வியாபாரமும் நல்லா இருக்கணும் எல்லாருக்குமே. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்காகவும் நாங்கள் வந்து இன்னைக்கு சாமி கும்பிட்டுருக்கோம்.
வடை சூப்பராக இருக்குங்க. நம்ம ரெடிமேட் சூப்பராக இருக்குங்க.
இது என்ன தெரியுமா? நம்ம ரெடிமேட் வடை, ரெடிமேட் வடை மாவு.
சூப்பராக இருக்குங்க. வித்தியாசமாக செஞ்சாலும் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. இது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஆமாம்.
கேசரி ஹாப்பி பர்த்டே பொண்ணுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா
நல்லது, சுகருக்கெலாம் நல்லது. சர்க்கரை போடாமல் குடிக்கலாம்.
டாட்டா காமிச்சிருங்க.
வச்சுட்டீங்க.
இந்த ஸ்வீட் வந்து எதுக்காக செய்கிறேன், என்ன ஸ்வீட் செய்கிறேன் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரே மாதிரி ஸ்வீட் செய்யாமல் இந்த மாதிரி ஸ்வீட்டை இந்த பொருளை வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல tasty ஆக இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் சம்பா கோதுமை எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இதே கப்லேயே நம்ம என்ன பண்ணலாம், கோதுமை மாவு, ஒரிஜினல் கோதுமை மாவு. இதில் வேறு எதுவும் கலப்படம்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. இதில் ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த கோதுமை மாவில் நம்ம சப்பாத்தி, பரோட்டா, அதுக்கப்புறமா வந்து பூரி எல்லாமே செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட இப்போ கோதுமை மாவுமே கிடைக்கிது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த மாவையும் இதில் கொட்டிடலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். சம்பா கோதுமை ரவைக்கு மட்டும் நம்ம வந்து தண்ணி எடுக்க போகிறோம். 3.25 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம்.
பாருங்க, 3.25 கப் அளவுக்கு இருக்குது. இதை ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த சைடு இந்த ஸ்டவ்வையும் ஆன் பண்ணிடுவோம். பாருங்க, அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோம், 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இது வந்து ப்ரௌன் சுகர் தான், இது வந்து பாலிஷ் பண்ணாத சர்க்கரை, சரிங்களா? இதில் ஒரு 10 ஏலக்காய் இருக்குது, அதை எடுத்துக்கலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த நெய்லேயே போட்டு நல்லா இதை ரெண்டுத்தையும் வறுத்தரலாம். பாருங்க, நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா வதக்கி அது மாதிரி வறுத்தரலாம். பாருங்க, நல்லா இந்த மாதிரி வறுத்தாச்சு. இப்போ தண்ணியை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பாருங்க, தண்ணியை இந்த மாதிரி கொதிக்குது இல்லையா, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்க, எல்லா தண்ணியுமே நான் சேர்த்துட்டேன். பாருங்க, முக்கால் பதம் அளவுக்கு வேகிற அளவுக்கு கொஞ்சம் கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். அது வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கட்டும். கொஞ்சம் கெட்டி ஆக ஆரம்பிக்குது பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம்னா மேலே தெறிக்கும், சரிங்களா? அதனால் இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். நடு நடுவில் எடுத்து கலந்து விடணும். பாருங்க, இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. தண்ணியோட அளவும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி ரவையும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ ரவையுமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள், மாவு மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுதான் கரெக்டான பக்குவம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் ரவை அளந்தோமோ அதே பாத்திரத்தில் நல்லா குவிச்ச மாதிரி சர்க்கரையை சேர்த்துக்கணும். நம்ம வந்து அந்த மாவுக்கு வந்து, அதாவது கோதுமை மாவுக்கு அளவு எடுக்க வேண்டாம். உங்களுக்கு நல்ல இனிப்பு வேணும்னா 1க்கு 1.25 ஊற்றிக்குங்க, போட்டுக்குங்க. நான் வந்து நல்லா குவிச்ச மாதிரி போட்டிருக்கிறதுனால இதுவே சரியாக இருக்கும். பாருங்க, 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு நம்ம ஏலக்காயை பொடி பண்ணி வச்சுருக்கோம் மிக்சியில், இதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ மூடி வச்சுக்கலாம். இது இந்த சைடு வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ இந்த அடுப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், மறுபடியும் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய். நம்ம வந்து ரவை வறுக்கிறதுக்கு 2 ஸ்பூன் போட்டோம். இப்போது முந்திரி திராட்சையை வறுக்கிறதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு 10 முந்திரி பருப்பை 4ஆக உடச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 2ஆக கூட உடச்சி போடலாம், இல்லை முழுசாக வேணாலும் போட்டுக்கலாம். பாருங்க, முந்திரி நல்லா வறுத்தாச்சு. இதில் ஒரு 20 திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா உப்பெல்லாம் நல்லா வந்துருச்சு. பாருங்க, இந்த சைடில் வச்சுட்டு இது ஒரு கிளறு கிளறிடலாம். எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா அல்வா மாதிரி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். முந்திரி பருப்பும் திராட்சையும் நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை எடுத்து பக்கத்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் இருக்க ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ நம்ம டீ போட்டுடலாம். இதில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஆவாரம் பூ இருக்கு இல்லையா, இது நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த ஆவாரம் பூவை ஒரு வாட்டி தண்ணியில் கழுவிடலாம். இனிமேல் நம்மக்கிட்ட வந்து ஆவாரம் பூ டீ வேணும்னாலும் நீங்கள் வேணுன்றவங்க கேளுங்க. உங்களுக்கு வந்து இந்த டீ தூள், அதாவது இதில் டீ தூள் போட மாட்டோம். டீ தூளுக்கு பதில் என்னென்னலாம் போட போகிறோம், டேஸ்ட்டு நல்லா கூடுதலாக கிடைக்குங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இதில். இப்போ பாருங்கள், இது வந்து நானும் உங்களுக்கு ஆவாரம் பூ ஃப்ரெஷ்ஷாக போடுறேன். உங்களுக்கு இந்த டீ தூள் மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கறதுல நான் என்ன பண்ண போகிறேன், எல்லாமே சேர்த்து பொடி பண்ணி உங்களுக்கு தரப்போகிறேன். நல்லா புழிஞ்சிருங்க. புழிஞ்சிட்டு இந்த ஆவாரம் பூவை எடுத்து போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கோம், இருந்தாலும் நம்மளுடைய திருப்திக்காக அதை கழுவியிருக்கோம். இஞ்சி வந்து நல்லா ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். இதை பொடி பண்ணிடலாம் நல்லா. இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, இதுலேயே 4 ஏலக்காய். நான் ஏலக்காய் எதுக்காக போடுறோன்னா ப்ரெஷர் குறைக்கும், அதுக்கப்புறமா வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கும், வாசனை கொடுக்கும். அதுக்காக இந்த ஏலக்காய் சேர்க்குறோம். பட்டை வந்து நமக்கு இந்த ஹார்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. அதனால இந்த ஆவாரம் பூ டீயில் இந்த பட்டை, ஏலக்காய், முழு மல்லி எல்லாம் சேர்த்து நம்ம டீ வைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த 2 பட்டையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதிக்கணும். அப்போ தான் இதோட எசன்ஸ் ஃபுல்லாகவே இதில் இறங்கும், டேஸ்ட்டும் ஜம்முன்னு இருக்கும். இதை பாலிஷ் பண்ணாத சர்க்கரை இது வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பனம் கல்கண்டை சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா தேன் சேர்க்கலாம். தேன் சேர்க்குற மாதிரி இருந்தால் இதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தேன் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி இதில் ப்ரௌன் சுகர், அதாவது பாலிஷ் பண்ணாத சுகர் 6 ஸ்பூன் போடுறேன். சரியாக இருக்கும். இல்லை குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால், ஒரு 18 வயசு பசங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் சர்க்கரை போடாமல் கொடுத்தீங்கன்னா குடிக்க மாட்டாங்க அவங்க. அதனால ஹெல்த்தியாக கொடுக்கணுன்னா இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம், பனம் கல்கண்டு இதெல்லாம் சேர்த்து நீங்கள் கொடுங்க. அவங்கக்கிட்ட கூட நீங்கள் என்ன பண்ணலாம், உடம்பு இளைக்கும்பா, உங்களுக்கு ப்ரெஷர் வராது, சுகர் வராதுன்னு சொன்னீங்கன்னா இப்போ இருக்க பிள்ளைங்கள்லாம் ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க, ஹெல்த் கான்சியஸில் இருக்காங்க. அதனால் குடிச்சுக்குவாங்க. பாருங்கள் டீயோட கலரை எப்படி இருக்குன்ட்டு, நம்ம டீ தூள் போட்ட மாதிரி கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கவே பாருங்கள் ஜம்முன்னு இருக்கு. அதுக்குள்ளே இந்த கேசரியை பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ எடுத்து பார்ப்போம். பாருங்கள், கரெக்டான அளவுகளில் அருமையாக வந்திருக்கு. நல்லா அல்வா மாதிரி நல்லா திரண்டு வருது பாருங்கள் எப்படி. இதுதான் கரெக்டான பக்குவம், கரெக்டான அளவு சர்க்கரை எல்லாமே அருமையாக வந்திருக்கு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இது ஆறினோடனே இன்னும் இறுகிரும், அதனால் இந்த அளவுலேயே எடுத்துருங்க. இதில் மேலால் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் நெய் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நமக்கு டீயும் ரெடி ஆயிடுச்சு, கேசரியும் ரெடி ஆயிடுச்சு, வடையும் காலையிலே நான் சுட்டுட்டேன். இந்த வடை மாவில் தான் நான் செஞ்சேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதில் வந்து நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி மட்டும் போட்டிங்கன்னா போதும், அருமையாக இருக்கும். மாவு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் செஞ்சீங்கனாலே நல்லாயிருக்கும். போண்டா மாதிரியும் போடலாம், இனிப்பு போண்டா மாதிரியும் போடலாம், இல்லை கார வடை மாதிரியும் செய்யலாம். சூப்பராக இருக்கும். கரண்டிலே ஒட்டாமல் நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு இதை வடிகட்டிடலாம்.
இப்போ நாங்கள் இந்த புது வருஷத்துக்கு நாங்கள் வந்து சாமியை கும்பிட்டோம். இனிமேல் எங்களுக்கு வந்து எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும் கடவுள் இல்லையா? நல்ல வியாபாரமும் நல்லா இருக்கணும் எல்லாருக்குமே. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்காகவும் நாங்கள் வந்து இன்றைக்கி சாமி கும்பிட்டுருக்கோம். இந்த வந்து இப்போது நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ஆவாரம் பூ டீ போட்டிருக்கேன்ப்பா.
சரி.
டீ போட்டு தரேன்னு சொன்னேன்ல, ஆவாரம் பூ டீ, வடை, கேசரி சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம்.
வாங்க.
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டேங்க. நீங்க பாருங்க, கண்டுபிடிக்கல.
ஏப்ரல் 4ஆம் தேதியா?
இன்னைக்கு சரண்யாக்கு பர்த்டேங்க. யார்கிட்டயும் சொல்லவே இல்லை பாருங்க.
அப்படியா? Happy birthday. அப்படியா கலை? அங்கே பாரு சரண்யா, ஹாப்பி பர்த்டே.
சொல்லவே இல்லைங்க.
நாங்கள் புது கணக்கு போடுற அன்னைக்கு அப்போ புது ட்ரெஸ் அது பத்தியா? ஒரு வருஷம் சொல்லுது என்கிட்ட.
ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க.
அதாவது 2 in 1 இல்லையா?
ம்.
Happy birthday. ஆனால் உண்மையாகவே நம்ம செஞ்சது வந்து இந்த இதுக்காக தான். அது அது அப்படியே அமைஞ்சிருச்சு. என்ன
ஆமாங்க. இப்ப மேல வந்து நாங்க பேசிட்டு அப்படியே அடுக்கும்போது அப்ப சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படியா?
அக்கா அம்மாட்ட நீங்க எதோ சொல்லணும்னு இருந்தாங்க.
என்ன தட்டு காலி ஆயிடுச்சா? மறுபடியும் வாங்கிக்கலாம். யாருக்கு காலியாச்சு? சக்கரை காலியாச்சா வடை காலியாச்சா? அதாவது
ரெண்டுமே காலியாச்சுங்க எனக்கு.
ரெண்டுமே காலியாச்சு. இருக்குது, நிறையா இருக்கு, எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். இந்தாங்க ஆவாரம் பூட்டி. ஸ்வீட் எப்படி இருக்கு அளவு?
ம்.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாமா?
கரெக்டா இருக்கு. இல்ல இல்ல, கரெக்டா இருக்கு.
சரியா இருக்கா?
வடை சூப்பரா இருக்குங்க. நம்ம ரெடி பண்ணி சூப்பரா இருக்குங்க.
இது என்ன தெரியுமா, நம்ம ரெடிமேட் வடை. ரெடிமேட் வடை மாவு நல்லா கெட்டியாக கலந்து நல்லா பட்டு பட்டு பட்டுன்னு நல்லா அடித்து நல்லா கலந்து நல்லா குண்டு குண்டாக போட்டோம்னு வச்சுக்கேன், நல்லா புசு புசுன்னு நல்லா நல்லா இருக்கும்ப்பா அது.
அதுதான் நல்லா புசு புசுன்னு சூப்பரா இருக்குங்க.
நான் இன்றைக்கி என்ன நினச்சேன், இந்த சக்கரை பொங்கல் இருக்குல்ல ரெடிமேடு, அதை தான் போடலான்னு நினச்சேன்.
சரி.
அப்புறம் தான் பார்த்தேன், சரி எப்பயும் அதை தானே பண்ணுறோம், இன்றைக்கி வந்து வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு தான் நான் செஞ்சேன்.
சூப்பரா இருக்குங்க. வித்தியாசமா செஞ்சாலும் சூப்பரா இருக்கு.
நல்லாயிருக்கு. இது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஆமா.
என்ன வேணும் உங்களுக்கு?
இதுதானே வேணும்.
அந்த இனிப்பு தான் வேணுமா?
இனிப்பு தான் வேணும். திரி மாதிரி. இப்பவே சாப்பிட மாட்டேன்.
இத்தையுமே வந்து கேட்காத ஆளு கேட்குது அப்படின்னா உண்மையாவே சூப்பராக இருக்குன்னு தான் அர்த்தம்.
திரி கொஞ்சம் கொடுங்க.
எடுத்துட்டு எல்லாம் வேணும்னா கொஞ்சம் எடுத்துக்கோங்க, சாப்பிடுங்க.
வீடியோ எடுக்கிறப்ப உட்காந்து தானே இருக்கணும்.
ஆமாம், உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
நிற்க வச்சா நீங்கள் அந்த பக்கம் உட்காருங்க, நான் அந்த பக்கம் உட்காருங்க.
நாங்கள் இந்த சைடு உட்காரோம்.
ஏசி போட்டு விடுங்க. ஆ என்ன?
இது வந்து இந்த இது இருக்குல்லப்பா, சம்பா கோதுமை இருக்குல்ல, அதில் வந்து கேசரி, அதில் கொஞ்சோண்டு கோதுமை மாவு கலந்து செஞ்சுருக்கேன்.
ம். எது? ஆமாம்.
வடை வந்து ரெடிமேட் மாவு. இந்தப்பா கேசரி. ஹாப்பி பர்த்டே பொண்ணுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
அப்படியா? Happy birthday.
Happy birthday. நம்ம கிளினிக், அதாவது இன்னைக்கு வந்து நாங்கள் எதுக்காக poojai போட்டோம் அப்படின்னு, நீங்கள் poojai போட்டிங்களாப்பா கிளினிக்கில்?
உட்காருங்க. இங்கே எல்லாம் கொடுத்தீங்க.
இங்கே போடுறதே போதுமா? சரி. அதாவது கிளினிக்கில் வந்து நம்ம poojai போடுவோம் வருஷம் வருஷம், வீட்லேயும் poojai போடுவோம். அதுக்காக செஞ்சது தான் இது.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. இந்தாங்க ஆவரம் பிடிச்சிருங்க. நீங்கள் ஸ்வீட் சாப்பிட்டதுனால ஸ்வீட் தெரியாது உங்களுக்கு. எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கு. இதே போதும், இதே கரெக்டான ஸ்வீட் தான்.
சரியான அளவு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நான் சொல்லிட்டேன், வேணுன்றவங்க சக்கரை போடாமல் குடிங்க, தேன் போட்டு குடிங்க எல்லாம் சொல்லிட்டேன்.
சில்லறை இருக்கு. நல்லா இருக்கு,
இருந்தாலும் நான் செஞ்சு காமிக்கிறது டேஸ்ட்டாக செஞ்சு காமிக்கணும்ல, அதனால் நான் செஞ்சு காமிச்சிட்டேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
அதனால் ஆவாரம் போட்டு குடிக்கலாம், டேஸ்ட்டும் நல்லா இருக்குல்ல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சரி, நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you, thank you.
Thank you.
Thank you.
Tata காமிச்சிருங்க.
Bye.
ஆ, உண்மையாகவே நல்லாயிருக்கு.